என்னத்தை இதெல்லாம்?
வேற ஒண்ணு இல்ல மருமோள, தலையில துண்ட போட்டாச்சு, வேற என்ன செய்ய?
இந்த வீட்டுக்கு வரப்போறா இல்லையா? மாமியார் கிழவிக்கு கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, ஏகப்பட்ட கொழுப்பு இருக்கு. அதனை இப்படி மூஞ்சி திருப்பிட்டு உட்கார்ந்துருக்கு. நடுத்தரில் உட்கார்ந்து நம்மள அசிங்கப்படுத்துது. ஊரெல்லாம் கூடி வேடிக்கை பாக்கு. இதை இப்படியே விட்டா சரிப்படாது. இதுக்கு
மருமோள கீச்சலம் கட்டாத.
ஆமா, உங்களை கீச்சலாம் கட்டுறதுக்கு தானே எனக்கு சோழி.
மருமோள கீழே இறக்கி விடு. இந்த பஞ்சு கிழவிக்கு மண்டையை உடைக்காம நான் இன்னைக்கு வீட்டுக்கு வர மாட்டேன்.
அண்டையை உடைக்கிறதெல்லாம் சரிதான். அதுக்கப்புறம் மாமியார் வீட்டுல போய் களி தான் திங்கணும். களி.
நல்ல மாமியார் நல்ல மருமவா, இடுப்புல தூக்கிட்டு போறோம் மருமகாரி மாமியார.
இருந்தா இப்படி ஒரு மாமியா மருமக மாதிரி இருக்கணும்.
அது உன் மாமியார் நல்ல குணம்னு கேள்விப்பட்டேனே, அப்படியா?
நீங்க வரக்கா, என் மாமியாரு கையில் எடுக்க ஆகாத கோஷ்டியாக்கும். எப்ப பாப்பா அது கூட குப்பை கொட்டதே பெரிய விஷயம். அதனாலதான் நான் இங்க வந்து கிடக்கேன்.
காலையில ஊருக்கு கிளம்பணும் போல இருக்கு.
அதை எங்க இப்ப ஞாபகப்படுத்தியா? அந்த ஞாபகம் வந்தாலே எனக்கு மண்டை கிறக்குது ஒரு மாதிரி.
இல்ல கிறக்குச்சுப்பா, நாங்கெல்லாம் மாமியாரோட இருந்து காலம் கழிக்கலையா? நீ என்ன புதுசா சொல்லிட்டு இருக்க கதைய?
என் மாமியார் வேற, உங்க மாமியார் வேற. உங்க மாமியார் மாதிரி இருந்தா கூட பரவாயில்லையே, எப்படியோ அடியில புடிலன்னு போயிரலாம்.
ஆத்தி வீட்டுக்கு போ. உங்க அண்ணிகாரி வேற வீட்டுக்கு போயிட்டா, உங்க அம்மையும் வீட்டுக்கு போயிட்டா. நடுத்தரல நின்னுட்டு இருக்காத, சரியில்ல பாத்துக்கோ.
போறேன் போறேன். ஏன் விடியுது, எதுக்கு விடியுதுன்னு இருக்கு. விடிஞ்சாலே என் மாமியாரி நினப்பு தான் வரும். அங்கெல்லாம் கால் எடுத்து வைக்க வேண்டியிருக்கு. என்ன செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து.
இப்ப பாத்தியா, நாத்துவுக்கு இன்னும் மாமியா வீட்டுக்கு போன நினைப்பே இல்ல பாத்தியாக்கா. இன்னும்ல ஒரு மாதிரி சினுங்கி சினுங்கி நிக்கா. அவளுக்கு இங்க சொகுசு வாழ்க்கை கிடைச்சிருக்கல, அதை விட்டுட்டு போறதுக்கு மனசு இருக்குமா? சின்ன பொண்ணு வேற அப்பப்ப தாங்கி தடிக்கி அவளை என்னத்தையா உன செய்து எடுத்து குடுக்கா, தின்னுபிட்டு தின்னுபிட்டு ஊற ஊற சுத்திட்டு இருக்கா. அது அந்த மாதிரி அங்க மாமியா வீட்டுல கிடைக்குமா? அந்த சொகுசு அங்க கிடைக்காதுல்ல. அதுக்கு தானே இவ இப்படி டிமிக்கி கொடுத்துட்டு இருக்கா. விடிய முன்னாடி போயிருவேன் அப்படிங்க. என்னவோ யாதோ தெரியல, என்ன நடக்க போதோ, விடிஞ்சாதான் வெளிச்சம். அது சரி புஷ்பாக்கா, உங்க வீட்டு நாத்து வாரனால என்னாச்சு? சிம்மு, அவளை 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 நினைச்சாலே என் வாயில கூட வார்த்தை வர மாட்டேங்குது. இக்கை நம்ம மன்னிச்சிருக்கானே தெரியாதனமா கேட்டுட்டேன் பாத்துக்கோ. அதுக்கு இல்ல சிம்மு, அவ வாரேன் இருக்கா. எங்க மாமிய கிழவிக்கு சப்போர்ட் பண்ணதுக்கா. என் மாமிய கறி எலெக்ஷன்ல நிக்கல, அதுக்கு மோவக்காரி வாராளா சப்போர்ட் பண்ணதுக்கு சப்போர்ட். அந்த மாராசி நாளைக்கு வந்து சேருவாளா. இப்பவே அடி வயிறு கலக்குது அவளை நினைச்சாலே. என் மாமியால கூட எப்படியாவது சமாளிச்சுக்கலாம். ஆனா எங்க நாத்துவ எம்மா சமாளிக்க முடியாதம்மா. சின்ன பொண்ணு நாத்து கூட பரவாயில்ல போலுக்கம்மா. என் நாத்து எப்பா தீவிரவாதி, தீவிரவாதின்னு சொல்ல முடியாதம்மா. அவங்கள கூட சமாளிச்சிடலாம். எம்மா இது தீவிரவாதிலே மேலான தீவிரவாதி. சரிக்கா வீட்டுக்கு போ, காப்பி கீப்பி குடி. ஒரு மாதிரி படபடத்துட்டு வர போல இருக்கு, பயமெல்லாம் இருக்கு. இப்பவே எப்படின்னா நாளைக்கு நாத்து வந்தான்னா நடுத்தருக்கு வந்துருவ போல இருக்க. தெருக்கு வரணும், தெக்கு நிக்கி போறணும், எங்க யாது நடக்குன்னு யாரு கேட்டா. சரி போவோம் வீட்டுக்கு. கடவுளே, புஷ்பாக்கா ரொம்ப பயந்து போயிருப்பா போல இருக்க. நாளைக்கு காலையில விடிஞ்ச உடனே பாப்போம் என்ன யாது நடக்குன்னு.
பஞ்சு கிழவி எல்லாம் ஒன்னாலதான். இந்த செல்ல தாய் கிழவி கொஞ்சம் என் மண்டையை உடைச்சிருப்ப அந்த செங்கலால. நல்ல வேளை தலைக்கு வந்தது, தலைப்பாகையோட போச்சு. தலையில மட்டும் பட்டிருந்து அவ்வளவுதான், மண்டை உடைச்சு தக்காளி சட்டி வெளியே சாடி இருக்கும். அடியே வாயாடி வசந்தி, அரசியல குதிச்ச பிறகு இதெல்லாம் நமக்கு சகஜம். கல்லறி உழலனா தான் சந்தேகம், கல்லறி விழுந்தா நம்ம டாப்ல போயிட்டு அர்த்தம். சவத்த ஒரு பத்தாயிரம் தாரன் இருக்கு, அதுக்காண்டி எல்லாம் இப்படி கடந்து உருள வேண்டி இருக்குது. கிட்ட கடந்து பத்தாயிரம் மட்டும் தராம இருக்கட்டும், தலையில இருக்க பஞ்சு பச்செல்லாம் அப்படி பிச்சு எரிஞ்சு போடுதேன். வசந்தி, அந்த செல்ல தாயி குரூப் எல்லாம் பின்னால துரத்திட்டு வருதான்னு கொஞ்சம் லேசா எட்டி பார்த்து சொல்லுமோ? நயன்தாரா ஒருத்தர் வர காட்டல, நம்ம தூரமா வந்துட்டோமா, எல்லாம் அவளும் தெரிச்சு வீட்டுக்கு ஓடிட்டாலும் நினைக்கேன். அப்படி போட அருவாள நயன்தாராவா கொக்காவா?
எந்த கப்பல் கவுந்துன்னு இப்ப கன்னத்துல கையை வச்சிட்டு இருக்குன்னு தெரியல. டேய் இருக்கையில போயிட்டேலா?
என்ன
நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, உங்க மொபைல காலையில எழுந்துச்சு விரட்டணும்.
அத பத்திலாம் நீ ஒண்ணு கவலைப்படாண்டா, என் மோவ போயிருவா. காலையில மொத பஸ்ஸுக்கு கோழி கூவை எடிச்சு போயிருவேன் இருக்கா.
இப்ப எதுக்கு என்கிட்ட கோவப்படுதியா?
நானே எப்படா விடியும் என் மோவள விரட்டலான்னு காத்துட்டு இருக்கேன். இவ என்னவோ கிளிப்பிளைக்கு சொன்ன மாதிரி எனக்கு சொல்லுதா கதைய.
என் மாமியார் நல்லா இருந்துட்டு இருக்கும், திடீர் திடீர்னு கிறுக்கு வந்துரும். இன்னைக்கு வந்துட்டு போல இருக்க மூஞ்ச நம்ம கிட்ட தூக்கி வச்சுட்டு ஏன் இப்படி அங்க மரம் உட்காந்துருக்கு பாருங்க. நல்லா கேட்டுக்கோங்க, உங்க மொபைலுக்குள்ள பொட்டி படுக்கை எல்லாத்தையும் தூக்கி காலையில தூக்கி வெளியில போட்டுருங்க. அவளையும் தூக்கி வெளியில இருந்தாலும் எரிஞ்சிருங்க.
மருமல, என் மோவளை பத்தி அப்படி சொல்லாத, என்ன இருந்தாலும் இது தாய் வீடு இல்ல.
ஆகுனா உடனே கண்ணீர் விட்டுருங்க. இதை பாருங்க, நல்லா கேட்டுக்கோங்க, நான்லாம் இதுல தலையிட மாட்டேன். அதுக்கப்புறம் அண்ணி என்ன துரத்தி விட்டுட்டா பத்தி விட்டுட்டா அப்படி இப்படின்னு என் பேர் கெட்ட பேர் வரக்கூடாது சொல்லிட்டேன்.
மருமல, ஆயிரம் தான் நமக்குள்ள சண்டை சச்சரவு எது இருந்தாலும் நான் வெளியில என்னைக்காவது போய் கூட்ட எடுத்து போட்டு அடிச்சு சொல்லியிருக்கேனா சொல்லு பாப்போம். ஒரு நாள் உன்னை பத்தி ஒரு குறையும் சொன்னது கிடையாது மருமல. நீ யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாரு, குறிப்பா அந்த பஞ்சு கிழவிட்டு கேட்டு பாரு.
பஞ்சு கிழவி தானே பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம், அதுதானே இங்க வந்து வந்து மூட்டி விடுது. அப்பப்ப என் மாமியாரும் அதை கேட்டுட்டு ஆடுது. அது இல்லைன்னா நல்லா இருக்கு என் மாமியார். முதல்ல அந்த பஞ்சு கிழவியை ஊரை விட்டு துரத்தணும், அப்பதான் சரி வரும். முதல்ல புஷ்பா கிட்ட சொல்லி அவ மோவ வீட்டுக்கு இந்த கிழவியை விரட்டி விடணும்.
மருமல, நீ கவலையே படாத, என் மோவளை அனுப்பி விட வேண்டியது என் பொறுப்பு. நீ போய் நல்லபடியா தூங்கு போ. என் மேல சந்தேகமா மருமல, ஒரு மாதிரி பாக்க.
நம்பலாமா எப்படி? நாத்தோ மாமியார் வீட்டுக்கு போவாளா போக மாட்டாளா?
இந்த தடவை எப்படியாவது போயிருவா மருமல, போயிருவா. அவளே அவ வாயால சொல்லிட்டா பத்தியா, இனி இங்க இருக்க மாட்டா. அவளுக்கு இங்க இருக்கக்கூடிய இஷ்டமும் இல்ல. எனக்கு தெரிஞ்சு போச்சு மருமல, அவ பேசுற பேச்சுல இருந்து எனக்கு தெரிஞ்சு போச்சு பாத்துக்க.
சரி குட் நைட், போயிட்டு வரேன், போய் தூங்க போறேன்.
நான் பெத்த மோவா தெருவுல நின்னுட்டு இருந்தால எங்க வரவும் மாட்டக்கால, வீட்டுக்கு வந்து தொலையவும் மாட்டேக்கா. எனக்குன்னு வந்து சேர்ந்திருக்கம்மா. இவ்வளவு மாமியா வீட்டுக்கு அனுப்பதுக்குள்ள எனக்கு உசுறு பேரும் போல இருக்க. என் மருமலை என்ன தீயலாமோ சொல்லி எடுத்து சமாளிக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிட்டு. வா சீக்கிரம் சோத்து தின்னுட்டு பாடு, விடிய முன்ன எந்திரிக்கணும்ல.
விடிய முன்னையா? நான் எதுக்கு விடிய முன்ன எந்திரிக்கணும்?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. ஹலோ, நேத்து அடிக்க வர நீங்க வரவே இல்ல.
அட பாவி மக்கா, அடிச்ச அடியில என் கையெல்லாம் விறுவிறுன்னு வலிக்கி பேசாம ஈனி இழிச்சிட்டு நிக்க.
ஏம்மா, நம்ம தலைவரோட டயலாக் கேட்டியா? எவ்வளவு அடிச்சாலும் நாங்கெல்லாம் தாங்குவோம், அந்த ரகம் நாங்க.
நம்ம நாத்து பயரம் பாஞ்ச கட்டை, அவளை அடிச்சாலும் சரிதான் நொறுக்குனாலும் சரிதான், இனிமே அசைய மாட்டா. அடி வாங்கி வாங்கி வாங்கியே அவளுக்கு அப்படியே மரத்து போச்சு.
பொட்டி எதுக்கு மருமோள?
யார் எதுக்கு தே உங்க மொபைல பொட்டியை கட்டி அனுப்பணும்ல, அதுக்குதான் இந்த பொட்டி.
மருமோள இத தந்துட்டு போ. வேற எதுவும் இருக்கா? அவக்குள்ள இது சூட்கேஸ் ஒண்ணு கிடந்துச்சே, பஞ்சாரட்ட சூட்கேஸ், அதுக்கு முதல்ல வெளியே போடு.
நம்மள ஊருக்கு அனுப்புறதுல அவ்வளவு சந்தோஷம் மாமியாளுக்கும் மருமகளுக்கும்.
என்ன உன் பொக்கிஷம் பொருள் எல்லாம் அடைச்சு எடுத்து வச்சாச்சு. என்ன காலையில கிளம்பிரு.
ஓவர் ஆட்டம் போடாத மரும கூட சேர்ந்துட்டு சரியா?
இல்ல நீ நடிக்கிறதெல்லாம்.
எதுக்கு எடுத்தாலும் எதுத்து எதுத்தானே பேசுற. என் மருமகளை பத்தியா நான் ஏதாவது ஒண்ணு சொன்னா போதும் உடனே எள்ளுன்னா என்னையா வந்து நிக்கா. உன்னை ஊருக்கு அனுப்பணும்னு சொன்ன உடனே என் மருமக எங்க இருந்த பெட்டியெல்லாம் பார்த்து எடுத்து கொண்டு வந்து எல்லா பொருளையும் அடைச்சு எடுத்து அழகா பேக் பண்ணி வச்சிருக்கா. அவ பிள்ளைய நீ பிள்ளையாட்டி?
ஏன் அவளையே உன் மவளாவும் வச்சுக்க மருமவளாவும் வச்சுக்க, எனக்கு ஒண்ணு கவலை இல்ல.
அவ்வளவு சொத்தையும் என் மோவன் பேர்லயும் என் மருமக பேர்லயும் தான் எழுதி வைக்க போறேன். ஓடிடு பாத்துக்க நீ.
அப்படி போடுமா அருவாள. இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது சொத்துன்னு.
என்னடி சொத்து?
நீ இப்பதான் சொன்ன சொத்தை என் மோகன் பேர்லயும் மருமக பேர்லயும் எழுதுவேன்னு. எனக்கும் ஒரு பங்கு உண்டு தெரியும்ல?
மண்ணா கட்டி.
எம்மா மண்ணாங்கட்டியா இருந்தா கூட அதுலயும் பாதி பங்கு எனக்கு உண்டு, புரிஞ்சுக்க. என்ன சட்டம் தெரியாம புரியாம பேசாத.
இது ஒண்ணும் உங்க அப்பா வீட்டு சொத்து இல்ல, இது என் சொத்து. எங்க அம்மா எனக்கு தந்த சொத்து. அதை நான் யாருக்குனாலும் கொடுப்பேன். அது ஏன் இஷ்டம் டி.
அப்படி வரியா? அதையும் தான் நான் பாத்துருந்தேன்.
இந்த பாருங்க தே, உங்க சொத்து வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம். நானும் என் மாப்பிளையும் எங்கனாலும் போய் பொழைச்சுக்கிடுவோம். கையும் காலும் தேறனா இருக்கு. இந்த பாருநாத்து, பணம் காசுக்கெல்லாம் ஆலசப்படக்கூடிய ஆளு நானும் எங்க வீட்டுக்காரர் இல்ல. என்ன
அண்ணி நான் உங்களை சொல்லல, நான் உங்களை சொல்லுவேனா? உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீங்க பணம் காசுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டீங்க. எங்க அம்மைய பத்தி எல்லாம் ஒரு மாதிரி பேசுற பத்தி எல்லாம் சொத்து கிடையாது, அது கிடையாது, இது கிடையாதுன்னு. அதுக்கு தான் அப்படி பேசினேன்.
எது எப்படினாலும் சரிதான், நீனாச்சும் உங்க அம்மையாச்சு.
இப்ப போதுமா? எனக்கு அன்னைக்கு சண்டை இழுத்து விட்டுட்டேல.
நான் இப்ப எப்படி சண்டை இழுத்து விட்டேன்? நீ தானே அப்படி பேசுற மரியாதை இல்லாம, அதனாலதான் சொத்து தர மாட்டேன்னு சொன்னேன். அப்படியாவது ஒழுங்கா இருப்பியான்னு பார்த்தேன்.
எம்மா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்க, அந்த அளவுக்கு நன்றி கிட்ட மோசமான ஆள் இல்ல இந்த நாத்து. எனக்கு சொத்து முக்கியம் இல்ல, சோறு தான் முக்கியம். அண்ணி என்ன பத்தி எங்க அம்மா கூட நல்லா புரிஞ்சுக்காம இருந்திருக்கலாம், ஆனா என்ன பத்தி புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு ஆளு நீங்க தான் அண்ணி, நீங்க தான். அண்ணி என் மாமியாக்காரி கூட சண்டைய போட்டு மண்டைய உடைச்சிட்டு வந்தப்போ கூட நீங்க கோவப்படல அண்ணி. வாமா வாமான்னு என்ன மாதிரி வரவேத்திய.
என் செல்லமே நாத்து, சண்டையை போட்டுட்டு வந்தியோ மண்டையை போட்டுட்டு வந்தியோ, ஒரே நல்ல வந்துட்டு ரிட்டன் போயிருவேன்னு நினைச்சேன். ஆனா இப்படி பழியா ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம்னு படுத்திருப்பேன்னு எனக்கு எங்க தெரியும்? எவன் கோடை எனக்கு இப்பதானே புரியுது எல்லாமே. புரிஞ்ச பிறகு என்ன பிரயோஜனம்? அன்னைக்கே தெரிஞ்சிருந்தோன்னு வச்சுக்கியா, வாரில எடுத்து அடிச்சு வடக்கு நிக்கி பத்தி விட்டுருப்பேன் உன்னை.
அண்ணி வந்த அன்னைக்கே மறுநாளே ஓடிரணும்னு தான் நான் நினைச்சு வந்தேன். ஆனா இங்க என்ன தெரியுமா நடந்துச்சு?
என்ன பச்செல்லாம் நடந்துச்சு? நீ வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தா பரவாயில்ல ஞாபகம் இருக்கு. நீ தான் மூணு மாசம் வந்து எங்க இருந்து ஞாபகம் இருக்க? நீ வந்தோடனே இருந்தா என் வட்டு கலந்து போச்சே.
அண்ணி நம்ம வீட்ல வலது காலை எடுத்துதான் வைக்கேன், உடனே அடுக்களையில இருந்து அப்படி கும்முன்னு ஒரு வாசம்.
என்ன வாசம்?
அப்படி கேளுங்க, புசு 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 புசுன்னு குஸ்பு இட்லி, மணமணமணமணன்னு மணக்கும் மட்டன் குழம்பு. நினைச்சு பாருங்க.
அக்கா சொல்லும் போதே நாக்கு உருத.
சொல்லும் போதே நாக்கு ஊறுதுன்னா அன்னைக்கு நீங்க செஞ்சு வச்சிருந்தீங்க பாத்தீங்களா, அந்த மணம் அப்படியே மூக்குல வந்துச்சு. அந்த ஆள ஸ்டாப் ஆனேனா.
செல்லமே தின்னி மூட்டை ஒன்ன போல இப்படி சாப்பிட்ட ரசிச்சு ருசிச்சு சொல்லவே முடியாதம்மா, யாராலையும் சொல்லவே முடியாது. உன்னெல்லாம் ஃபுட் ரிவ்யூவுக்கு அனுப்பணும்.
அண்ணி, நானும் அதான் நினைச்சிட்டு இருக்கேன், ஒவ்வொரு இடமா போய் அப்படியே ஃபுட் ரிவ்யூ பண்ணிட்டு தின்னு தின்னுட்டு வரலாம்ல அப்படின்னு ஒரு யோசனையும் இருக்கு.
உன் யோசனையில மண்ணள்ளி போட. முதல்ல என் மாமியாக்காரியே சொல்லணும். அவளுக்கு ரெண்டு சாத்து கொடுத்தோம்னா மொவகாரி அடங்கிருவான். இது ஏன் இப்படி வளர்த்து விட்டுருக்கே உங்க மொபல? சரியான தின்னி பக்காளியா இருக்கா, தின்னு தின்னே வீட்டை கெடுத்து குட்டிச்சு வராக்கிறோ போல இருக்க. இப்படி பேசுறத பத்தியெல்லாம் எப்படி எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கான்னு பாருங்க. எனக்கே மறந்து போச்சு செய்த ஆளுக்கு.
என்ன செய்ய மருமோள, சின்ன பிள்ளையா இருக்கும்போது கொஞ்சம் ஒல்லி பாச்சாவா இருந்தா டாக்டர்கிட்ட கூட்டு போனேன். என் முகத்து யாரவே மாட்டக்கல டாக்டர்னு. அவர் சொன்னாரு கொஞ்சம் நல்ல சாப்பாடுலாம் குடுமான்னாரு. நான் என்ன செய்ய மருமோள, மூணு இட்லி திம்பா. அப்போ நான் சொல்லுவேன், எட்டி கூட கொஞ்சம் தின்னாதமாக்கா நல்லது, எல்லா பிள்ளைகளையும் பத்தி எப்படி நோஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது, நல்ல ஹெல்த்தா இருந்தா தான் நல்லது அப்படின்னு சொல்லி கூட ரெண்டு இட்லியை திங்க வச்சேன். அப்படியே தின்னு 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 வயிறு பெருத்து பெருத்து பெரிய கிரைண்டர் மாதிரி ஆகி எவ்வளவு போட்டாலும் கட கட பட அரையுது.
அப்ப சரிதாத்தை, உங்களை தான் துவச்சு வரணும் முதல்ல.
அண்ணி, நான் மூணு நேரம் தான் தின்னுட்டு இருந்தேன். எங்க அம்மா தின்னுமக்கா தின்னுமக்கா தின்னுமக்கான்னு சொல்லி சொல்லி அந்த வார்த்தையை கேட்டு கேட்டு அதுக்கப்புறம் அதுவே எனக்கு பழகி போச்சு. நானும் தின்னி முட்டை ஆயிட்டேன். என்ன செய்ய, எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணதான் செய்தாவோ. அது பார்த்தாலும் முடியுமா? நம்ம வாழ்க்கை நம்ம கையில தானே இருக்கு.
அது சரிதான், உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு, பார்த்து எடுத்து நடந்துக்கோ. நேரம் வர ஆயிட்டு தூங்க போறியா எப்படி? காலையில எந்திக்கணும்ல விடியும்னு.
பெட்ரூம்ல எல்லாம் போய் படுக்கண்டா, நீ எந்திக்க மாட்டா. பூதம் கணக்கு பதினோரு மணி தான் எந்திப்ப. இந்த ஹால்லே படு, நானும் இந்த சோப்பால படுக்கேன். இங்கே கீழே பாய விரிச்சு படு, அப்பதான் காலையில எந்திக்க வசமா இருக்கும். நான் காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருதேன்.
இந்த பாரு, மாமியார் வீட்டுக்கு தானே போனோம், பேசாம இரு, வாயை திறக்காத, எனக்கு தெரியும். அஞ்சு மணி ஆனா இடத்த காலி பண்ணிடுவேன்.
செல்ல மோவளே, அது போதும், அது போதும், உன் வாயில இருந்தே வந்தாச்சு. மருமோளே, காலையில அஞ்சு மணிக்கு நமக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது நம்ம கொண்டாடணும் சரியா? ஸ்வீட் எடு கொண்டாடு. காலையில எந்திரிச்சு நான் பாயசத்தை வச்சு போடுறேன்னா, அதுவும் பால் பாயசம், நம்ம ரெண்டு பேருக்கு பிடிச்ச பால் பாயசம். அதுல லட்டு அப்படியே உருத்து போட்டு அப்படியே ஸ்பூன் வச்சு குடிச்சோம்னு வச்சுக்கா, அப்ப ஜம் ஜம் ஜம்முன்னு இருக்கும்.
பைத்தியக்கார அத்தை, நீங்க வர பால் பாயசமும் லட்டுன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் இன்னும் அஞ்சாறு மாசம் கிட்டே படுத்துக்கிடுவா.
அட ஆமா இல்ல, வெளியில விட்டுற கூடாதுன்னு மெதுவா மெதுவா சரியா? நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் கொண்டாடணும் சரியா?
கூறுகிட்ட குக்கர் அடங்கவே அடங்காது. என் மாமியாரா குக்கராவா? உங்க அண்ணன் ஊருக்கு போயாச்சு வேலைய விஷயமா. நான் கொண்டு உடனே விட்டுட்டோமா? பஸ்ல நம்ம ரெண்டு பேர் போவோமா மாமியார் வீட்டுக்கு?
வேண்டாம் நீ, நீங்க என்னவோ ஐடியா போட்டிருக்கீங்களா ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு, பால் பாயசம் வச்சு கொண்டாடுங்க, நான் தனியாவே ஊருக்கு போயிடுவேன்.
வடிவேலு சொன்ன மாதிரி சும்மா சும்மா இந்த பால் பாயசம்னு சொல்லல உங்க அம்மா, பாய் எடுத்துக்கொண்டு போடு மருமலை, என் மொவ படுக்கட்டும் அப்படின்னு சொன்னா. பால் பாயசம் இல்ல, பாய் பாய் படுக்கக்கூடிய பாய்.
அண்ணி, எனக்கு காது குத்தாண்டா, ஏற்கனவே காது குத்தி கம்மல் போட்டாச்சு.
கம்மலை காணலையே.
கம்மல் தெரியாத மாதிரி ஸ்டைலா சீவி இருக்கேன், அதனாலதான் உங்களுக்கு காதுல இருக்க கம்மல் தெரியல.
சரிம்மா, பாய் எடுத்துட்டு வரேன்னா இங்கே படுத்துக்கோ சரியா? காலையில அலாரம் எதுவும் வைக்கட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், என் வயிறே அலாரம் தான். காலையில அஞ்சு மணிக்கு காபி குடிக்கிறதுக்கு அலாரம் போடும்ல வயிறு, அப்ப டப்ப டப்பான்னு எந்திரிச்சிருவேன் நான்.
அப்படி சொல்லு. பரவாயில்லையா, வயித்துக்குள்ள ஒரு அலாரம் இருக்கா உனக்கு? பாய் எடுத்துட்டு வரேன்.
என்ன ஒரே சிரிப்பா இருக்கு போல இருக்கு. நான் ஊருக்கு போறேன்னு, நான் ஊருக்கு போறேன்னா நீனும் உன் மருமகனும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் போடலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
அதெல்லாம் ஒண்ணு இல்லாட்டி மக்கா, நீ உன் மாமியார் வீட்டுக்கு போறத நினைச்சு கொஞ்சம் சந்தோஷப்பட்டாலும் ஒரு பக்கம் துக்க தொண்டை அடைக்குது.
ஆமா அடைக்கும். எப்ப போவே எப்ப போவேன்னு கேட்டுட்டு இப்ப போற நேரத்துல துக்கம் தொண்டை அடைக்குதான். அப்ப நான் இருக்கட்ட கூட ரெண்டு மாசம். வேண்டாமக்கா, நீ உன் மாமியார் வீட்டுக்கு போறதா நல்லதா இருக்கும். உனக்கு நல்லது எனக்கும் நல்லது பாத்துக்க.
நாத்து வாங்கிக்க, நான் போய் படுக்க போறேன். Good night.
Good night அண்ணி. பரவாயில்ல நில்லு.
இவ்வளவு நேரம் நின்னு பேசியாச்சு, இனிமே என்னத்து பேச? அம்மையும் மௌனம் இருந்து விடிய விடிய கதை பேசுங்க. நான் போய் படுக்க போறேன். Good night.
மக்களே, நான் அந்த பாயை விரிச்சு கீழே படுத்துக்கிட்டேன். நீ இந்த சோபால புசு புசுன்னு இருக்கும்ல, அதுல உனக்கு நான் படுக்கணும் நல்லா பிடிக்கும்ல, அதுல போய் படுப்பா.
மணி ஒன்பது தான் ஆகுது இன்னைக்கு. என்னைக்கு பத்து பதினோரு மணிக்கு தானே தூங்குது. அதான் நமக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. காலைல போய் டிவியை போட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த நாத்து தூங்கவே மாட்டான். அதுக்கப்புறம் காலைல பதினோரு மணி தான் எந்திப்பா. சரி கொஞ்ச நேரம் மொட்டை மாடியில போய் கொஞ்சம் காத்தாவது வாங்கிட்டு வரும். அம்மா தூக்கம் வருதான்னு பார்ப்போம். ஒரே கசகசான்னு வருதுங்க. வெயில் என்ன அடி அடியம்மா போட்டு கொல்லு கொல்லுன்னு கொல்லுதப்பா.
எம்மா சீக்கிரம் சாப்பாடு எடுத்துட்டு வா. வாரம் டி வாரேன் வாரேன் வாரேன். அம்மைகளை போன தூக்கிட்டு இருந்தீங்களா மக்கா? அம்மா நீ எப்ப பார்த்தாலும் ஏசிட்டே இருப்ப, போன் எடுத்துட்டு வந்தா. அதனாலதான் போனை நாங்க கீழே போட்டு வந்தோம். இப்ப யாரு பேச போறா? ஒருத்தர் பேச மாட்டாளா? நைட் ரொம்ப நேரம் ஆயிட்டுல. அதுக்கு இல்லாட்டி அப்பா வெளியே போயிருக்காவல்ல, எதுக்கு அவசரத்துக்கு போன் போட்டாவன்னா என்ன செய்வே? இருக்கட்டுமா, போன் அடிச்சு கேட்கும்ல, அப்பமே நான் எடுத்துட்டு வரேன் கீழே போய். அம்மா வயிறு பசிக்குமா, சீக்கிரம் உருண்டை பிடிமா. என்ன மகளே பறக்காத, இதுல கொஞ்சோண்டு குழம்பு காணாதா? அதான் சிம்மிட்ட கேட்டேன், கொஞ்சோண்டு குழம்பு எடுத்துட்டு வரேக்கான்னா. வந்தோடனே எடுத்து அப்படியே ஊத்தி விரவி தரேனா.
ஏக்கா வந்துட்டேல எல்லாரும்?
வீட்டுல உனக்கு குழம்பு இருக்கா எப்படி?
ஏக்கா எல்லாரும் சாப்பிட்டாச்சு, அதனாலதான் குழம்பு இருக்குன்னு எடுத்துட்டு வந்தேன். ஊத்துக்கா, அவளத்தி ஊத்தி வரவு, அப்பதான் காணும், அப்பதானே நல்லா இருக்கும் சோறு.
ஆகா, என்ன நடக்கு? நிலாச்சோறு போல இருக்க. எம்மா அப்பா புஷ்பாக்கா வீட்டு மொட்டை மாடிக்கு குதிச்சிட வேண்டியதான்.
சின்ன பொண்ணு உங்க வீட்டு மாடியில இருந்து இங்க சாடிட்டியாக்கும்.
முதல்ல எங்க வீட்டு மாடியில இருந்து உங்க வீட்டு மாடியை பார்க்கும்போது ஏதோ கருவருன்னு ஏதோ கரிச்சட்டியை கவுத்துன மாதிரி உன் தலையில இருக்குன்னு பார்த்தேன். ஐயே தலையை விரிச்சு போட்டு இருக்கியோ.
ஏக்கா சாயந்தரம் தான் குளிச்சியோ?
ஆமாட்டி, ஒரே கசகசன்னு வந்துச்சு பாத்தியா? அந்த சாயந்தரம் போல நல்லா குளிச்சுட்டு வந்தேன், அதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. தலையை தான் விரிச்சு போட்டிருக்கேன்.
எக்கு மூடி கடி சோத்துல விழுந்துடாம.
சோத்துல முடி கிடந்தா உரம் விட்டு போகாதுன்னு சொல்லுவ பாத்துக்க அந்த காலத்துல. ஆனா இந்த காலத்துல எல்லாம் அது சோறுல முடி கிடந்தா ஒரு மாதிரி இருக்கும் பாத்தியா? சரி நான் கொண்டு போட்டுருந்தேன்.
அக்காவுக்கு கொண்டதா டாப் டக்கர். திடீர்னு என்ன நிலாச்சோறு கொண்டு வந்துட்ட போல இருக்கு.
ஆமாட்டி வெக்கையா இருக்கு பத்தியா? நைட்டு கொஞ்சம் கஞ்சி குடிக்கலான்னு பார்த்தேன். சரி கஞ்சி குடிக்கலான்னு தான் கொஞ்சம் கூட கொஞ்சம் பொங்குனேன். பார்த்தா எங்க மாமியார் கிழவி எங்க ஒளிஞ்சு போச்சுன்னே தெரியல. பிரச்சாரத்துக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு கட்சி ஆபீஸ்ல கிடக்கு.
கட்சி கட்சியை நினைச்சாதான் சிரிப்பா இருக்கு. எக்க சுவாத்த கட்சி அவங்க மாமியார் கட்சி.
சோத்து கட்சியா கஞ்சி கட்சியா எந்த கட்சியா என்னன்னு போட்டோம். நான் அதை கைகளையும் விட்டாச்சு.
உன் மாமியார் ஜெயிச்சிட்டுன்னு வச்சுக்கியா எம்பிக்கு மருமகளா ஆயிருவ, கையில பிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் உன் பக்கத்துல வர முடியுமா நாங்கெல்லாம்?
ஆமா அந்த ஒண்ணுதான் குறைச்சல் வாழுதுங்க. யாருக்கிட்ட எங்கனையும் அடி அடி வாங்கிட்டு வராம வந்தா போதும் டி. எனக்கு சிறையா இருக்கு பாத்துக்கோ. ஒரு பக்கம் எல்லாரும் கேட்கவோ, எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பா இருந்தாலும் ஒரு பக்கம் மண்டை பழக்குட்டி. என்னத்த சொல்ல, என்னன்னு போதுன்னு விட்டு தொலைச்சாச்சு.
சோத்த பார்த்தோன்னா வயிறு வேற கப்ப கப்பான்னு பசிக்குது. ஏற்கனவே ரெண்டு இட்லி தின்னேன், ஆனாலும் அவங்கள கூட்டச்சோரை பார்த்தோன்னா வயிறு பசிக்கதான் செய்யுது. மனம் அப்படி இழுக்குவுக்கா.
எடி சாம்பார் அவியலும் தனித்தனியா வச்ச பத்தியா, எல்லாத்தையும் சோத்துல போட்டு ஊத்தி அதுக்கப்புறம் நம்ம சிம்மு கொஞ்சம் கொண்டகடல குழம்பும் கொண்டு வந்தா அதையும் சேர்த்து ஊத்திருக்கேன். நல்ல அளவோல இருக்கும். உருண்டை பிடிச்சி தின்னு வச்சுக்கேன், கொண்டா கொண்டாங்கும். இப்ப சீக்கிரம் உருண்டை பிடி, வயிறு வேற பசிக்கு.
என்ன எல்லாரும் அப்படி பாக்கிய? நான் வசதிதான் என்ன முன்ன பின்ன பார்க்காத மாதிரி எல்லாரும் வாயை பிளந்துட்டு பாக்கிய.
நாலு மணி டாப்பு டக்கரு சூப்பரா இருக்குல்ல. எந்த படத்துல நடிக்க போறிய?
ச்சே, பாடத்துல எல்லாம் நடிக்க போல நம்மள யாருக்கு கூப்பிடுதா? அந்த கொஞ்சம் கட்சியில கொஞ்சம் பெரிய ஆள் ஆயாச்சு பத்தியா? நம்ம நயன்தாராக்கு பிய வேற ஆயாச்சு. அதான் கொஞ்சம் ஜம்முன்னு இருந்தா எல்லாரும் கொஞ்சம் மதிப்போம். அதான் மாடன மாறியாச்சு.
எங்க மாமியாக்காரி செங்கல் ஒதுக்கி மண்டை வக்கல எரிஞ்ச ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிட்டல.
அம்மா தாயே நல்ல வேலைம்மா. எம்மா செங்கலுக்கு எரிஞ்சா நல்ல வேலை. என் மண்டையிலையும் படல, கிளவி மண்டையிலையும் படல. நாங்க ரெண்டு பேரும் ஒரு சின்ன இதுல எஸ்கேப் ஆயிட்டோம். நூலில தப்பிச்சிட்டோம்னா பாத்துக்கியா.
வசந்தி, அப்ப நாளைக்கு காலையில நயன்தாரா நூல் இழையில் தப்பித்தார் அப்படின்னு சொல்லிட்டு பிளாஷ் நியூஸ் வரும், அப்படிதானே?
ஆமா வந்துரும், எப்படி வராதானே செய்யும். நாங்க அந்த அளவுக்கு பெரிய ஆளா ஆயாச்சுல.
ஏ வசந்தி, என் மாமியா கிழவி எங்க போனா நீங்க வந்துட்ட?
உங்க மாமியாக்காரி வருவா, யார்கிட்டயும் பேசி நிக்கா. நான் முதல்ல ஓடி வந்துட்டேன். சரிக்கா என்ன எப்பா நிலா சொல்றா, ஆளுக்கு ஒரு உருண்டையை போடு. கீழே நிக்கும் போதே வாச கம கமன்னு தூக்குச்சு. அந்த அளவு ஓடி வந்தேன் பாத்துக்கா.
முதல்ல என் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டும் டி, வயிறு பசிக்குன்னு சொல்லிச்சுவா. எல்லாரும் ஏன் மூஞ்சி எதுக்கு பாத்துட்டு இருக்கியா? கையில சோறு உருண்டை தந்தாச்சுல, ஆளுக்கு ஒரு உருண்டை சாப்பிடுங்க எல்லாரும்.
புஷ்பாக்கா உண்மையிலே இந்த சுவார திங்க முன்னாடி ஒரே ஒரு விஷயம் சொல்லுதேக்கா. எனக்கும் கல்யாணம் முடிஞ்சு நாலஞ்சு மாசம் ஆகுது. அன்னையில இருந்து உன்னை பாக்கேன். நீ, நான், நம்ம சிம்மு, நம்ம நாலு முடி எல்லாரும் நம்ம சொந்தக்காரங்களும் கிடையாது பந்தக்காரங்களும் கிடையாது. பாசத்தால நீ எல்லாரையும் ஒன்னா மண்ணா ஆக்கி போடுறத பத்தியா? அதுல நிக்கக்கா, அதுல நிக்க.
ஏக்கா, நான் உங்க வீட்டு பக்கத்துல வாடகைக்கு வந்து மூணு வருஷம் தாங்க ஆச்சு. ஆனாலும் என்ன உன் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் நினைக்க. ஒரு நாள் கூட நீ கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லக்கா என்கிட்ட. தள்ளி நில்லுன்னு ஒரு நாள் கூட வார்த்தை சொன்னதே இல்ல. எடி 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 சிம்மு சிம்மு சிம்முன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பாசத்தால கட்டிருந்தக்கா.
அக்கா, உன் பாசத்துக்கு மட்டும் அளவில்ல, உன் சாப்பாட்டுக்கு அளவே இல்லக்கா. என்னன்னாலும் கை நிறைய வாரி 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 வள்ளல் மாதிரி அள்ளி தார. அதுல பாரி வள்ளலுக்கு அடுத்தாப்புல நீ தாக்கா வள்ளல். வாத்த கேட்டா எட்டி குழம்பு வேணுமா, கறி வேணுமா, கூட்டு வேணுமான்னு கேட்டு அப்படியே நான் ஆனந்தப்படுத்திடுவாக்கா. உன் சாப்பாடை எத்தனையோ நாளும் தின்னு தின்னு தின்னுதான் இப்படி நாளும் ஜம்முன்னு இருக்கேன்.
எடி ரொம்ப புகழாதிட்டு ஒரு மாதிரி இருக்கு எனக்கு. நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சிலாம் ஒவ்வொரு ஊர்லயும் இருக்காவோ, நினைச்சா போய் பார்க்க முடியுமா? நீங்க தான் பக்கத்துல இருக்க ஆள் தான் அக்கா தங்கச்சி மாதிரி. அதனாலதான் ஒன்னா மண்ணா பழகிட்டு இருக்கேன் நான். இதுல என்ன இருக்கு? சாப்பிடு கட்டி சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது உருண்டை உருட்டி தாரேன். சோறு வேற நிறைய இருக்கு, காலி பண்ணா சரிதான்.
எங்க நீ வேற இந்த வார்த்தையை சொல்லிட்டியா? நம்ம நாலு முடிய பாருங்க, பாவடையை லூஸ் பண்ணி விட்டுட்டு வந்திருக்கு. இப்ப பாருங்க அடி நொறுக்கிறோம். நம்ம நாத்து தூங்கும் போது கூட என்ன ஒரு சிரிப்பு, சிரிச்ச மூஞ்செல்லாம் இருக்கா. அதான் எல்லாருக்கும் அவளை பிடிக்குது. ஊர்ல இருக்க யாரெல்லாமோ கொரட்டை விட கேட்டிருக்கேன். ஆனா எங்க நாத்து கொரட்டை விட சவுண்டே தனிதான். என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு. நாத்து இன்னைக்கு வந்த மருந்து அதுக்குள்ள மூணு மாசம் எப்படிதான் உருண்டு போச்சுன்னு தெரியல. நாத்து அட்டகாசம் பண்ணும்போது எப்படா இவன் ஊருக்கு ஒளிஞ்சு போவான்னு தான் நினைப்பேன். ஆனா அவ மூஞ்ச ஒரு நிமிஷம் உத்து பார்த்தா போதும், அப்படியே கெக்க பக்க கெக்கப்புன்னு சிரிப்பு தான் வரும் மனசுக்குள்ள. நாளைக்கு விடிஞ்ச உடனே கோழி கூவும் போது நாத்து இருக்க மாட்டாங்கிறது கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனாலும் என்ன செய்ய, இங்க இருந்தே தின்னு தின்னு எங்க சொத்து அழிச்சு போடுவாள, அதுல பயமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் அவளை கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு. அவ மாமியா வீட்டுல போய் வாழ போகணும், அதுதான் நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம். அவன் மாப்பிள்ளை கிட்ட சமாதானமா பேசணும். அதே மாதிரி அவன் மாமியா கிட்ட அடிதடி போடாம எப்படியா அமைதியா இருக்கணும். அதுதான் நானும் விரும்புதே, என் மாமியாக்காரியும் விரும்புதா. குட் நைட் நாத்து, ஹாப்பி கோயிங் டு மாமியார் வீடு. சரி, வயிறு நல்லா நிறைஞ்சாச்சு, போய் படுப்போம் நம்மளும்.
இப்பதானே படுத்தேன், அதுக்குள்ளவன் அஞ்சு மணி சங்கு அடிச்சிட்டு.
மருமகளே, சீக்கிரம் ஓடியா.
நம்ம வீட்டு சங்கு அதுக்கு நேரங்காலம் கிடையாதா, எப்பனாலும் அடிக்கும். வாரத்தே
நான் பத்தடி பள்ளத்துல விழுந்துட்டேன், என்ன காப்பாத்துங்க, யாராவது இருக்கீங்களா? அண்ணி அண்ணி.
சொந்தங்களே பாத்தீங்களா நம்ம நாத்தோட அட்டகாசத்தை மறுபடியும் ஆரம்பிச்சிட்டா போல இருக்க. மறுபடியும் முதல்ல இருந்தா சோஃபால இருந்து தலைகளை சாடிக்கிட்டு பத்தடி பள்ளத்துல குளிந்துட்டாளாம். என்னத்த சொல்ல, என் மாமியாகரி சுவாலி முடிச்சிட்டான்னு நினைக்கேன். என் மாமியாகரி வாய் பழந்துட்டு இருக்கிறத பார்த்தாலே தெரியுது, அவ்வளவுதான் அன்னைக்கு என் மாமியாகரி.
சொந்தங்களே, எயிட் ஹவர்ஸ் டு கோ மாமியார் வீட்டுக்கு என் மவளுக்கு. நான் சொன்னது புரிஞ்சா? எட்டு மணி நேரம் தான் இருக்கு என் மவ மாமியார் வீட்டுக்கு போவதுக்கு. ஒவ்வொரு நேரமா நானும் எண்ணிக்கிட்டே இருக்கேன். அதுக்கு முன்னால சோப்பால இருந்து சாடி என் மேல விழுந்து என் மண்டையை உடைச்சிட பார்த்தால இனி என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. ஏன் சாடுனா, எதுக்கு சாடுனா, என்ன யாதும் தெரியல. அடுத்த வீடியோல வரும்.
சொந்தங்களே, நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்க சொந்தக்காரங்க சொக்காரங்களுக்கெல்லாம் அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க நம்ம வீடியோவை. அதுக்கப்புறம் மறக்காம நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சொந்தங்களே, நம்ம நாத்து தலைகீழ தொங்கிட்டு இருந்தாலும் மறக்காம லைக்க போட்டுருங்க, ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கன்னு சொல்லுதா பாத்தீங்களா? அதுதான் அங்க நிக்க நம்ம நாத்து.
சரி சொந்தங்களே, அடுத்த வீடியோல பாப்பேன்.